Facebookல வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. நம்மளுடைய உழைப்பு திருடப்படாமல் இருக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போடுவோம், இல்லை ஒரு டேலண்ட்டை காட்டுவோம். ஆனால் நோகாமல் பார்த்தீங்கன்னா மற்றவங்க அதை திருடி அப்லோடு பண்ணி வியூஸ் எடுத்துகிட்டு இருப்பாங்க. யூடியூப்ல இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் ஃபேஸ்புக்கில் இன்னும் அந்த அளவுக்கு பெரிதளவு இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டை கொண்டு வந்திருக்காங்க. அதை உங்க முன்னாடி சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலம் உங்களுடைய கண்டென்ட்டை பாதுகாக்க முடியும், யாரும் திருடாமல். அப்படி திருடி இருந்தாலும் அதை டவுன் பண்ண முடியும், பிளாக் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான். இன்னும் சொல்ல போனால் யூடியூப்பை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அவ்வளோ ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா உங்களது தான் கண்டென்ட் அப்படின்னு அது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் எவனுக்கும் போய் பதில் அனுப்பிச்சிக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. ஒரே பட்டனை தட்டுனா அது பிளாக் ஆயிரும். ஸோ அதை எப்படின்னு சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது நம்மளுடைய பரமகுரு அப்படிங்கிற ப்ரொஃபைலில் உள்ள முன்னாடி போனீங்கன்னா ப்ரொஃபஷனல் டேஷ்போர்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி மேலே வந்தீங்கன்னா கண்டென்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டட் கண்டென்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா யார் யாரெல்லாம் உங்கள் ரீல் எடுத்து பயன்படுத்தி இருக்கிறாங்க, மேட்ச் ஆகிருக்கிறத காட்டும். இது வரைக்கும் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடெக்ட் பண்ணுற ஆப்ஷனும் இப்போ இருக்குது. அது பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ போய் மேனுவலாக ஏற்கனவே இருக்கும் இல்லைங்களா பழைய போட்ட கண்டென்ட்டையும் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி எனேபிள் பண்ணிக்கலாம். மேட்ச் ஆனதை நீங்கள் போய் ஒன்று நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தியிருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு அனுமதி தர்றீங்கன்னா அந்த வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை எடுத்து விட்டுறலாம், இல்லைன்னா பிளாக் பண்ணி வச்சிடலாம். கிளிக் பண்ணிங்கன்னா போதும், எடிட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் கீழே வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், என்ன ஆகும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம ப்ராடக்ட் எப்படி சொல்லுதுங்க, பிளாக் பண்ணுறதா இல்லை அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறதா, அந்த மேட்ச் எடுத்து விட்றதா அப்படிங்கிறதும் அங்கே ஆப்ஷன் இருக்கும். ரொம்ப சிம்பிள். ஸோ எனதருமை சகோதரிகள், குறிப்பாக நம்மளுடைய Facebook earning tips tricks பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, தொடர்ந்து நான் பல பதிவுகளை வச்சுக்கிட்டு வருவேன். இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், உணவு, உடற்பயிற்சி, வாழ்வியல், அதோட யூடியூப்பு, ஃபேஸ்புக்கில் எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு நம்மளுடைய 114 சேனலில் 24 சேனல் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறத வச்சு உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ 15 வருட அனுபவம் இதுலேயும் இருக்குது. இந்த சோசியல் மீடியாவில் எப்படி ஜொலிக்கிறதுன்னு சின்ன சின்ன டிப்ஸாக தான் இருக்கும். ஒவ்வொன்றா தனித்தனியாக வச்சுட்டு வருவேன். கவனமாக பார்த்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கு அது பேருதவி புரியும். நீங்களும் இந்த சோசியல் மீடியாவில் ஜெயிச்சு நாலு காசு பார்க்கறதுக்கு நியாயமாக, சரிங்களா? நல்ல கண்டென்ட் எப்படி உருவாக்குறது, மக்களுக்கு பலன் தர்ற மாதிரி எப்படி உருவாக்குறது வித்தவுட் எடிட்டிங். இப்போ உங்கள் முன்னாடி ஒரே ஒரு டேக்கில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய உண்மைத்தன்மை இருந்தால் வார்த்தை தானாக வரும். அதை மக்கள் பார்த்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆதரவு கொடுப்பாங்க. ஸோ நம்மளுடைய டேலண்ட் இங்கே கண்டிப்பாக அங்கீகரிக்கப்படுது. கொஞ்சம் நாள் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் அங்கீகாரம் கிடைச்சா வேற லெவலில் இருக்கும். எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லாமல் 1.4 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லா பக்கம் நம்ம வச்சுருக்கிறோம், பிரித்து பிரித்து. சாதாரண இல்லை, பெரிய பெரிய கார்பரேட்டை தண்ணி குடிக்கிற விஷயத்தை நம்ம ஒரு சாமானியனாக செய்திருக்கிறோம். எதற்காகனா உங்களுக்கு வழிகாட்டுறது. இன்னைக்கு ஒவ்வொரு சாமானியனும் ஈஸியாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி எடிட்டிங்கெல்லாம் பெருசாக இல்லாமல் அவனோட டேலண்ட்டை வச்சு வளரும். அதுக்காக தான் வைக்கிற.